உலகம் அந்த சீரியல் கில்லரின் பெயரை மறந்திருக்கலாம். ஆனா அவர் எடுத்த கடைசி மூச்சு இன்னும் அந்த தெருவில் ஒலிக்கிறதா. ஒயிட் சேப்பல் லண்டனோட மிகவும் நிழல் நிறைந்த பகுதி. இரவு 12 மணி ஆனாலே இங்கே காற்றே வேற மாதிரி ஓசை விடும். ஒரு காலத்துல இங்கே ஒரு சீரியல் கில்லர், உலகத்திலேயே மிக கொடூரமான நிழல். அவன் யார் என்று யாருக்கும் தெரியல. அவன் பாதம் பதித்த இடத்தில் இன்னைக்கும் அடையாளம் காயம் போல தெரியும். 5 பெண்கள், 5 இரவுகள், ஒரே மாதிரியான கொடூர கொலைகள். அவன் ஒவ்வொரு கொலையையும் முடிக்கும்போது ஒரு பொருளை அந்த உடல்கிட்ட விட்டு போவான். யாரும் புரியாத ஒரு குறியீடு. அந்த 5வது இரவுக்கு பிறகு அவன் திடீரென்னு காணாம போனான். உடம்பில்ல, தடயம் இல்ல, இரத்தக்கரை கூட இல்ல. போலீஸ் ரொம்ப குழம்பி போனாங்க. கொலையாளி மட்டும் மாயமானான். ஆனா அவனோட நிழல் இன்னும் இந்த தெருவில் தான் இருக்கிறது. அதான் இங்க வரவங்க சொல்றாங்க, யாரோ நம் பின் நடக்கிறாங்கன்னு. ஒருவேளை அது ஜாக் த ரீப்பரா இருக்கலாம். இந்த மாதிரியான அன்சால்வ்டு மிஸ்ட்ரி த்ரில்லர் ஸ்டோரி வேணும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.